Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் எப்படி விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடினோம் அப்படின்னு கொஞ்சமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வந்து நைட்டு வந்து நான் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடிட்டேன். ஏன்னா உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை மதியம் வந்து பார்த்திங்க, மதியத்துக்கு மேலே வந்து சதுர்த்தி திதி வந்துடுது இல்லையா, அதனால் ராத்தங்கிறதுனால அன்றைக்கே நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடிடுவோம் அப்படின்ட்டு நான் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஈவினிங் போல் பார்த்தீங்க அப்படின்னா 5:30 மணிக்கு மேலே விநாயகரை வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சாமி கும்பிட்றதுக்கு ஒரு 8 மணிக்கு மேலே ஆகிட்டு, முதல் நாளே நான் வந்து விநாயகரை வந்து வீட்டுக்கு அழைச்சி அன்றைக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கௌரி நோன்பு எல்லாமே சேர்த்து நான் வந்து அன்றைக்கே கும்பிட்டுட்டேன். இது 5:30 மணியை பார்க்க வந்து விநாயகரை வந்து வாசல்லேருந்து தீபாரத்தனை எடுத்து அழைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து மாவிலை தோரணத்துக்கு இந்த மாவிலை வந்து கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் தோரணம் கட்டிட்டு கொஞ்சம் வந்து மாவிலையை வந்து டெக்கரேஷனுக்கு வச்சுப்போம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருந்தேன். வாசலில் அந்த தோரணம் கட்டினதுக்கு அப்புறமா வெள்ளிக்கிழமையாக இருக்குது இல்லையா, கௌரி விரதம் வேறு எடுக்கணும். எல்லா சாமியுமே அன்றைக்கி அபிஷேகம் எப்போதும் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு எல்லா சாமி சிலைகளுக்கும் நான் எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அபிஷேகம்லாம் செஞ்சு அலங்காரம் பண்ணி, ஏன்னா நான் வந்து நெய்வேத்தியம்லாம் ரெடி பண்ணிட்டேன். அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து பூஜை ஒர்க் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு சரசரன்னு நான் வந்து அபிஷேகம் செஞ்சுட்டேன். எப்போதுமே நாங்கள் வந்து களிமண்ணில் தான் விநாயகர் சிலை வாங்கி சாமி கும்பிடுவோம். வெள்ளிக்கிழமையே நான் வந்து வாங்கினதுனால வெள்ளிக்கிழமையே விற்றாங்க. நான் போகும்போது வந்து தீர்ந்துட்டு இந்த மாதிரி விநாயகர் சிலை தான் இருந்துச்சு. சனிக்கிழமை காலையில் அப்படின்னா நிறையா கிடைக்கும். இந்த சிலை வாங்கிடுவோம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இந்த சிலையை பார்க்கும்போது. இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் சாத்தி நிறைய அபிஷேகம்லாம் பண்ண முடியல. லைட்டாக பால் அபிஷேகம் மட்டும்தான் நான் செஞ்சேன். ஏன்னா இது வந்து அப்படியே மெல்ட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து விநாயகரை வந்து மணப்பலகையில் டைரெக்டாக அமர்த்தாமல் பச்சரிசி கொட்டி வாழை இலையில் அமர்த்துவோன்ட்டு செஞ்சுருந்தேன். ஒரு வெள்ளி காயின் வச்சு, எப்போதுமே விநாயகருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தொப்புளில் வந்து காசு வைப்போம் இல்லையா, அதுக்கு வந்து வெள்ளி காயின் வச்சுருக்கிறேன். காயின் வச்சு பூஜை பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஆற்றுல கரைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா சாதாரண காயினும் வச்சுட்டு நம்ம ஆற்றுல கரைக்கும் போது அதை எடுக்கனே பசங்க நிறையா பேர் இருப்பாங்க. வெத்தலையில் வந்து மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த விநாயகருக்கு தான் நிறைய நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். விநாயகரோட காயத்ரி மந்திரம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் 108 போற்றிகள்னால் சொல்லி எல்லா விநாயகருக்கும் பார்த்திங்க அப்படின்னா பூக்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு விநாயகரோட அகவல் படிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் மேலே பார்த்திங்க அப்படின்னா நோன்பு கயிறு ரெடி பண்ணிவிட்டு கௌரி விரதத்தையும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இந்த நைவேத்தியத்தை வச்சு நான் ஒரே டயத்தில் செஞ்சுட்டேன். வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நான் வந்து கல்லுப்பு பாக்கெட்டும் வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். நெய்வேத்தியத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழங்களில் வந்து சாத்துக்குடி, அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழம், ஆப்பிள், கொய்யாப்பழம், திராட்சை இதெல்லாம் கூட வச்சுருந்தேன். அவல் பொரி, பொட்டுக்கடலை, இந்த வெல்லம் எல்லாம் கலந்து வைப்போம் இல்லையா, அது கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை வந்து நானே செஞ்சுருந்தேன். அச்சுலாம் இல்லாமல் கையால் செஞ்சுருந்தேன். எப்போதும் வந்து பூவரசம் இலை கொழுக்கட்டை செய்வேன். அது வந்து அழகாக உங்களுக்கு ஷேப் வரும். பூவரசம் இலை வந்து மறுநாள் தான் கிடச்சிச்சு. அதனால் அன்னைக்கு வந்து பார்த்திங்க, மறாவது நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எள்ளு கொழுக்கட்டை செஞ்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணேன். இன்றைக்கி வந்து பூரண கொழுக்கட்டை தான் செஞ்சுருக்கிறேன். கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த மோதகம், அப்புறம் அந்த எலி மாதிரி அந்த கொழுக்கட்டை மாவுலேயே செஞ்சு தேள், மூஞ்சூறு இதெல்லாம் நாங்கள் வந்து செஞ்சு வைப்போம். பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருந்தேன். அந்த மோதகம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இதெல்லாம் தான் நான் நெய்வேத்தியத்துக்கு முதல் நாள், அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வச்சுருந்தேன். மறாவது நாள் தான் சனிக்கிழமை தான் வந்து அந்த இலை கிடச்சதுனால அந்த இலை கொழுக்கட்டை செஞ்சுருந்தேன். இது நானே செஞ்சதுனால ஷேப்லாம் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. ஏன்னா அச்சுலாம் நான் வந்து எதுவும் வாங்கலை, கையாலேயே நான் வந்து செஞ்சுருந்தேன். தங்கச்சி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அழகாக வந்து ரெடி பண்ணியிருந்தா. அவள் ஸ்டேட்டஸ் போட்டோடனே பார்த்துட்டு அவங்களும் இதே மாதிரியே வந்து நெய்வேத்தியம் செஞ்சுருந்தாங்க. இது வந்து களிமண் விநாயகர். அவங்க எனக்கு கொஞ்சம் முன்னாடியே வாங்கிட்டாங்க, அதனால் அவங்களுக்கு கிடச்சிடுச்சு. இந்த மஞ்சள் விநாயகர் வந்து தங்கச்சி ரெடி பண்ணியிருந்தா. ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாத்தையும் வச்சு ஃபோட்டோ போடவும் சரி நீ வீடியோ எடுத்து அனுப்பு அப்படின்னோடனே அப்புறம் வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தா. உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவோம் அப்படின்ட்டு நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக சாமி கும்பிட்டுருந்தாங்க. என்ன நெய்வேத்தியம் வச்சதெல்லாம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோ கேட்டதுனால நெய்வேத்தியம் இதே நெய்வேத்தியம் தான் அவங்களும் செஞ்சுருந்தாங்க. அவங்க செஞ்ச பால் கொழுக்கட்டை பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காக இருந்தது. நான் கொஞ்சம் வந்து தண்ணியாக செஞ்சுட்டேன், அவ்வளோ தான் வித்தியாசம். மற்றபடி ரெண்டு வீட்லேயும் ஒரே நெய்வேத்தியம் தான் வச்சுருந்தோம். தேங்காய்லாம் உடச்சி வச்சு சாமி வந்து ரொம்ப திருப்தியாக கும்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா எங்கள் ஊர் பெரிய கோயிலுக்கு, பிள்ளையார் கோயிலுக்கெல்லாம் போயிருந்தேன். பிள்ளையார் கோயில் வந்து எங்கள் தெரு பிள்ளையார் கோயிலுக்கு போகும்போது செல் எடுத்துகிட்டு போகல. அங்கேயும் அழகாக யாகம்லாம் வளர்த்து அபிஷேகம்லாம் செஞ்சுருந்தாங்க. அதையுமே பார்த்து சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்தோம். எங்கள் வீட்டிலலாம் விநாயகர் சதுர்த்தி இப்படி தான் போச்சு. அதே மாதிரி விநாயகருக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு வேட்டி கட்டுறது, துண்டு போடுறது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செய்யணும். அன்றைக்கி வெள்ளை இருக்க பூ வந்து கிடைக்கல, அந்த நீலம் எருக்கம் பூ தான் கிடச்சிச்சு. அதனால் நாங்கள் அதை போடாமல் அதுக்கப்புறம் அருகம்புல், அதுக்கப்புறம் பூ இந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். இங்கே அம்மா வீட்லேயும் அப்படி தான் போட்டிருக்காங்க. எங்கள் வீட்லேயும் பார்த்திங்க அப்படின்னா அப்படி தான் போட்டிருந்தோம். இந்த 21 இலைகளில் கொஞ்சம் இலைகள் தான் கிடச்சிச்சு இந்த வருஷம். அதை வச்சு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அர்ச்சனையும் பண்ணியிருந்தேன். மறாவது நாள் பார்த்திங்க சனிக்கிழமை அப்படின்னா அன்றைக்கி வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த பூவரச இலையில வந்து ஷேப்பாக அழகாக கொழுக்கட்டை செஞ்சு 2 நாளும் சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டேன். இப்போ வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிருந்தேன். சாமி புறப்பாடும் நடந்துச்சு பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பியாக இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு முடிஞ்சிட்டு. எல்லாருக்குமே விநாயகரோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே நல்லது நடக்கும். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.